திருச்சிற்றம்பலம். ஓம் ஐ க்ளீம் சௌம் பிரீஜீ சரவணபவதேவாய நம ஓம். இந்த மந்திரத்தை நீங்கள் காலை மாலை 108 முறை உச்சாடனம் பண்ணீர்களேயானால் கட்டாயம் எம்பெருமான் உங்களுக்கு தரிசனம் தருவார். ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதார நிலையை மேம்படுத்துவார். பகமையை வேறறுப்பார். பகமையை தான், பகையாளரை அல்ல, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பகமையை வேறறுப்பார். நம்மளை எதிர்த்து வரும் சக்திகளை எல்லாம் துவம்சம் செய்து விடுவார். நமக்கு மேலான இறை அனுபவத்தை தருவார். இது எல்லாத்தையும் விட உச்சகட்டமாக ஆன்மநேய தேடலில் உள்ள அனைவருக்கும் குண்டலினி ஆற்றல் மேலெழுவதற்கு ஐயும் கிளியும் சவ்வும் அடைவுடன், ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் குண்டலினி அதனில் கூடிய அசபை குண்டலி சக்தி மேலெழுவதற்கு இது மிக பெருங்கருணையை செய்யும். அதை நினைவில் கொண்டு ஆன்ம தேடலில் உள்ளவர்களும் சரி, சாதாரணமான இல்லறத்தில் இருக்கவர்களும் சரி, ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஆன்ம தேடல் தேவைதான். உங்கள் கடமையை செய்து முடிக்கும் வரை இறைவன் அதற்கான அனுக்கிரகத்தை பண்ணுவார். அது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு இறை அனுபவத்தையும் தருவார். நான் அன்றைக்கு இதை பதிவு பண்ணியிருக்கேன். நாள் முழுதும் இதை சொல்லலாம். நீங்கள் பஸ்ஸில் போகும்போது, காரில் போகும்போது, பைக்கில் போகும்போது நீங்கள் பாட்டில் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களை யார் கேட்க போகிறா? நீங்கள் பாட்டில் சொல்லிட்டு போகலாம். சத்தமாக பஸ்ஸில் போகும்போது சொல்ல முடியலைன்னா மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க, தவறே கிடையாது. காரில் உங்கள் கார் தானே, நீங்கள் பாட்டில் சொல்லிட்டு போகலாம். சத்தமாகவே சொல்லலாம், மௌனமாக சொல்லலாம், எப்படினாலும் சொல்லலாம். பட் மந்திரம் வந்து மிக்க ஆற்றல் உடையது. அது தன்னுடைய வேலையை செய்யும். நம்மளுடைய சிரத்தைக்கும் பக்திக்கும் சரணாகதிக்கும் ஏற்பவே வேலை செய்யும். நீங்கள் எவ்வளோ பக்தி பண்ணுறீங்க, எவ்வளோ சிரத்தையோடு இருக்கீங்க, எவ்வளோ சரணாகதி பண்ணியிருக்கீங்க, அதை ஒத்து இந்த வேலை நடக்கும். அதனால் நீங்கள் இறைவனை சரணடைந்து நீங்கள் இதை உச்சாடனம் பண்ணீங்கன்னா முருகக் கடவுள் உங்களை தேடி வருவார். உங்கள் உடலுக்குள்ளே இருப்பார், உங்கள் உயிருக்குள்ளே இருப்பார், உங்கள் உணர்வுக்குள்ளே இருப்பார். அனைத்து ஆற்றலையும் நல்குவார். இருக்கிற இடம் தேடி நீங்கள் உருக்கமுடன் அழைத்தால் இறைவன் ஓடோடி வருவான், உங்களை தேடி வருவான். யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு என்னன்னு கேட்பாங்க, பேர் என்னன்னு கேட்டால் சரவணன்னு சொல்லுவாங்க.
murugan சொல்லுவாங்க, பாலகுமாரன்னு சொல்லுவாங்க, சிவகுமார்னு சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தர் அந்த நாமத்தை தாங்கி கொண்டு உங்ககிட்ட வருவார். நீங்கள் வந்து இந்த நாமத்தை தாங்கிக் கொள்வதற்கான தகுதியை நீங்கள் வளர்த்துக்கணும். அதுதான் முக்கியம். நான் இந்த நாமத்தை சொல்ல போகிறேன், இந்த நாமம் எனக்கு உள் புகப்போகுது. அதாவது இறைவன் வந்து கருப்புக வேண்டிய அவசியமே இல்லாதவன். உருத்தெரியா காலத்தே என் உள் புகுந்து, நம்ம எல்லார் உள்ளுக்குள்ளும் அவன் புகப்போய் தான் நம்ம வந்து ஒரு தாயார் வயிற்றில் கற்பமாகி ஜனனமாயிருக்கோம். உருத்தெரியா காலத்தை என் உள் புகுந்து கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொள்வான் நம்மளை. அதில் எந்த சந்தேகம் வேண்டாம். அதனால் தயவு செய்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் சரவணமாலா மந்திரம்னு ஒரு மந்திரமே இதுக்காக வேண்டி போட்டுக்கிறேன். நீங்கள் அந்த மந்திரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இந்த கருத்து தான் பதிவு பண்ணியிருப்பேன். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய லாபம் கிடைக்கும். உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக, எந்த ரீதியானாலும் உங்களுக்கு வேண்டிய லாபம் கிடைக்கும். நீங்கள் அதை தவறாமல் சொல்லுவாங்க. நமக்கு எல்லாத்துக்கும் அவகாசம் இருக்கும். ஆனால் இறை நாமத்தை சொல்வதற்கோ, இறை பக்தி பண்ணுவதற்கோ, இறையை உள்வாங்குவதற்கோ அவகாசம் இருக்காது. அதுதான் இன்றைய சூழ்நிலை. உங்களுக்கு அதை எடுத்து சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, அது இன்னொரு சூழ்நிலை. அப்புறம் பள்ளி கல்லூரியில் நாங்கள்லாம் படிக்கும்போது மாரல் வகுப்புன்னு ஒரு வகுப்பு இருக்கும். நீதி நெறி வகுப்புன்னு பேர், மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் எம்ஐ வகுப்புன்னு பேர் அதுக்கு. மாரல் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் அப்படின்லாம் சொல்லி தருவாங்க. பெண் பிள்ளைங்கன்னா கோணுச்சி எடுக்காதீங்க, நேர் வகுடு எடுங்க அப்படின்லாம் சொல்லி தந்திருக்கிறாங்க. பெண் பிள்ளைங்க கட்டாயம் ஏதாவது ஒரு கிராஃப்ட் ஒர்க் பண்ணுங்க, தையல் படிச்சுக்கோங்க, அப்புறம் எம்ப்ராய்டு படிச்சுக்கோங்க, பூக்கட்டுங்க, ஏதாவது ஒன்று படிங்க பெண்கள். ஆண்கள் ஏதாவது ஒரு கைத்தொழில் வச்சுக்கோங்க. எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடாது. அது சும்மா இருக்கிற மனம் சைத்தானின் கூடம் அப்படிலாம் சொல்லி சொல்லி வளர்த்தாங்க எங்களையெல்லாம் ஸ்கூலில். வீட்டுக்கு வந்தானாலும் அதனுடைய சம்பந்தமாக இவர்களும் எங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களும் எங்களுக்கு அறிவுரை கூறினார்கள். இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லையே. நம்ம விளையாடுறதுக்கு நேரம் இல்லை, சாப்பிடுறதுக்கு நேரம் இல்லை. அப்படியே உக்காந்து உக்காந்து ஓடி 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 காசு பணம் காசு பணம் காசு பணம். 45 வயசு 50 வயசில் ஓடி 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 நோய் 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 நோய். அதுக்கப்புறம் எதுக்கு படித்தோம், எதுக்கு உழைச்சோம், எதுக்காக வேண்டி இப்படி ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகவா, இப்படி மருத்துவமனை நோக்கி க்யூவில் போய் அங்கே போய் 4 மணி நேரம் காற்று கிடைக்கிங்கள, 15 நிமிஷம் 20 நிமிஷம் இறை உணர்வை பெறுவதற்கு செலவழிச்சிருந்தா அங்கே போய் நம்ம வினை அருந்திருக்குமே. வேரும் வேரொடி மண்ணும் இல்லாமல் இந்த மந்திரம் வந்து வினையை வேறறுக்க வல்லது. என்ன வினை செஞ்சாலும் கொடிய வினை ஓட்ட வல்லது.
தயவுசெய்து இந்த மந்திரத்தை தவறாமல் முருக பக்தர்கள் எல்லாரும் தவறாமல் பாருங்கள். அது உங்களை வாழ வைக்கும், உங்களை வழி நடத்தும். எந்த சிவனுடைய குமாரன் சிவகுமாரன், அருமுகக் கடவுள், ஐமுகக் கடவுள் அருமுகக் கடவுளாக வந்த அவதாரம் அப்படிம்பார் கச்சியப்ப சிவாச்சாரியார். நம்மளுக்குள்ள இந்த பேதமே வேண்டாம், அறுமுகமா ஐமுகமா அப்படி. இது பேரண்ட நாயகன், அவனுடைய மந்திரத்தை நம்ம உள்வாங்குறோம். அது நம்மளுடைய அந்த இவர் ராவணேஸ்வரன் பாட்டில் ராவணேஸ்வரனை பற்றி சொல்லும்போது ராவணேஸ்வரன் படுத்து கிடக்கிறான், ராமர் அம்பு போய் அவனுடைய உடம்புல போய் துளாவி வந்துச்சு. ஏன்னா கள்ளிருக்கும் மலர்கோதை சீதையை கறந்த கள்ளம் உள்ளிருக்கும் என்று. சீதையை இவன் பெரிய சிவபக்தன், அதில் எல்லாரும் வந்து சீதை அப்படி இப்படி சொல்கிறாங்க. அப்படி இல்லை, மிக சிறந்த சிவபக்தனான ராவணேஸ்வரன் மனதுக்குள்ள எங்கேயாவது அந்த கள்ளம் இருக்கக்கூடாது அப்படின்னு அதை போய் உள்ளிருக்கும் என்று தேடி ஒருவன் வாளி தடவிட்டுங்கார். குத்துச்சுன்னு சொல்லலை அவர், தடவி பார்த்துச்சான். எங்கேயாவது ஒரு இடத்துல தடவி அது ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா சிவபக்தனான அவனுடைய உயிரும் உடலும் உணர்வும் மேலான நிலைக்கு போகணும். அது சாகும்போது அந்த உடலில் அது இருக்கக்கூடாது. கடவுள் வந்து எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறாங்க. இந்த உடலுக்குள்ளே இந்த உயிருக்குள்ளே பேரண்ட நாயகன் மட்டும்தான் இருக்கணும்னு அருளாளர்கள் விரும்பினாங்க. அதை நமக்கு அட்வைஸ் பண்ணாங்க. நம்ம யாரும் அதை கேட்கல. மீண்டும் நம்மளால் முடிஞ்ச அளவு நினைவுபடுத்துவோம். வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம போயிட்டுருப்போம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இதை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது எத்தனை தடவை படிக்கிறதுன்னு கேட்பீங்க குழந்தைங்களா? 108 முறை சொல்லியிருக்கேன். காலையில் 108 முறை, சாயங்காலம். மீதி 1008 லட்சத்தெட்டு உங்கள் இஷ்டம்தான். மினிமம் காலை மாலை தீபம் ஏற்றி 108 முறை படிங்க. திரும்ப நீங்கள் ரோட்டில் போகும்போது, இப்போ ஷாப்பிங் போகும்போது, ஆஃபீஸ் போகும்போது, ஆஃபீஸில் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நீங்கள் இதை சொல்லிட்டுருங்க. உங்களுக்கு வந்து எல்லா ப்ராப்ளத்துக்கும் உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிடச்சிரும். சரியா குழந்தைகளா? எல்லாம் எல்லாம் உங்கள் கூட இருந்து வழி நடத்த பிரார்த்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.